இஸ்ரேலின் சமூகம் எகிப்தில் அடிமைகளாக இருந்தனர். அவர்களது விடுதலைக்காக மூசா நபி அவர்கள் போராடினார்கள். ஃபிர்அவுன் இஸ்ரேலின் சமூகத்திற்கு விடுதலை கொடுக்கவும் இல்லை, அவர்களை நாட்டை விட்டு வெளியே செல்ல அனுமதிக்கவும் இல்லை. இந்த நிலையில்தான் மூசா நபி அவர்கள் தமது தாயக பூமியான பலஸ்தீனத்திற்கு இஸ்ரேலின் சமூகத்தை அழைத்துக் கொண்டு இரவில் பயணித்தார்கள். அவர்கள் யாரென்றால் பெண்கள், சிறுவர்கள், முதியவர்கள் என பயணித்தனர். ஒரு நாள் அதிகாலை வேளை மூசா நபியும் அவர்களது தோழர்களும் கடலை அடைந்தனர். கண்ணுக்கு எட்டிய தூரத்தில் ஃபிர்அவுனின் படை வந்து கொண்டிருந்தது. இதை கண்ட மூசா நபியின் தோழர்களின் சிலர், நாம் வசமாக மாட்டிக்கொண்டோம் என்று கூறினார்கள். அப்போது மூசா நபி அவர்கள், என்னுடன் என் இறைவன் இருக்கின்றான், அவன் எனக்கு வழிகாட்டுவான் என்று கூறினார்கள். மூசா நபிக்கு அல்லாஹுவின் கட்டளை வந்தது. கடலில் உமது தடியால் அடியும், கடல் பிளந்து வழிவிடும், அந்த நிலமும் காய்ந்தது போல் பயணிக்க இலகுவாக இருக்கும். அவர்கள் உங்களை பிடித்து விடவும் மாட்டார்கள், நீர் அச்சப்படவும் வேண்டாம் என்று வஹி அறிவித்தான். மூசா நபி அவர்கள் கடலை தனது தடியால் அடித்தார்கள். கடல் பிளந்தது. இரு பக்கமும் மலை போல் தண்ணீர் நிற்க இடையில் பாதை இருந்தது. மூசா நபியின் சமூகம் அல்லாஹுவின் மிக பெரும் அற்புதத்தை தமது கண்களால் கண்டனர். கடல் பிளந்த பின்னர் மூசா நபியும் அவரது தோழர்களும் அந்த பாதை ஊடாக சென்றனர். அவர்கள் கடலில் பாதி தூரம் வந்த பின்னர் ஃபிர்அவுனின் படை கடற்கரையை அடைந்தது. பாதை பிளந்ததை பார்த்த ஃபிர்அவுன் அப்போது கூட சிந்திக்கவில்லை. தனக்காகத்தான் கடல் வழிவிட்டுள்ளது என்றான். அவனும் அவனது அநியாயக்கார படையும் கடல் பாதையில் பயணித்தனர். அவர்கள் நடுப்பகுதிக்கு வந்ததும் கடல் ஒன்று சேர்ந்தது. ஆணவமும் அக்கிரமமும் நிறைந்த ஃபிர்அவுனின் படை நீரில் மூழ்கி அழிந்தது. தன்னை கடவுள் என்று கூறிக்கொண்டிருந்த ஃபிர்அவுனும் நீரில் மூழ்க ஆரம்பித்தான். பிழையான போக்குடைய ஃபிர்அவுன் தான் மட்டும் அழியாமல் தன்னை நம்பிய மக்களையும் அழிவுக்கு அழைத்துச் சென்றான். பிழையான தலைவர்கள் மட்டும் ஆபத்தானவர்கள் அல்ல, பிழையானவர்களை தலைவர்களாக தேர்ந்தெடுப்பவர்களும் ஆபத்தானவர்கள்தான். அழிவு அனைவருக்கும் ஒன்றாகத்தான் வரும் என்பதற்கு ஃபிர்அவுனின் அழிவு நல்லதொரு பாடமாகும். நீரில் மூழ்கி அழியும் நிலையில் ஃபிர்அவுன் மூசாவின் இறைவனை நானும் ஈமானும் கொள்கிறேன் என்று கூறினான். ஆனால் அவனது ஈமானை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவில்லை. உயிர் தொண்டை குழிக்கு வந்த பின்னர் தௌபா, பாவ மன்னிப்பின் வாசல் அடைக்கப்பட்டுவிடும். அல்லாஹ் ஃபிர்அவுனிடம், இப்போதுதானா சற்று முன்னர் வரை நிராகரிப்பாளனாக இருந்தாயே, பின்வரும் சமூகத்திற்கு படிப்பினையாக இருப்பதற்காக உனது உடலை நான் பாதுகாப்பேன் என்று கூறினான். ஃபிர்அவுனும் அவனது அநியாயக்கார படையும் முஹர்ரம் மாதம் பத்தாம் நாள் அழிந்தது. இதற்கு நன்றி செலுத்தும் முகமாக இத்தினத்தில் முஸ்லிம்கள் ஆஷுரா நோன்பு பிடித்து வருகின்றனர். அன்றிலிருந்து இன்று வரை இஸ்லாமிய சமூகத்திற்கு எதிராக இயங்கி வரும் இஸ்ரேல் சமூகம் பாதுகாக்கப்பட்டதற்காக முஸ்லிம் சமூகமும் இன்று வரை நன்றிக்காக நோன்பு பிடித்து வருவது ஆச்சரியமானது இல்லையா? இதுதான் இஸ்லாத்தின் நடுநிலையான போக்கு. இந்த சம்பவத்தை குர்ஆனில் நீங்கள் பல இடங்களில் பார்க்கலாம்.